ஏ 8வது நாள் உங்களை ஆக்கினை செய்வேன், சிரத்தம் செய்வோம்ட்டா.
அதான்
அப்படியா?
ஆட்டு எசமா
நிஜமா?
ரசமா
இனிமேல நான் கண்ணும் கருத்துமா இருக்கும்னு சொல்லி காவக்காரங்கெல்லாம் வந்து அவர் ஆர்டர் போட்டதுல இருந்து அங்க காவல் கடுமையா காக்காங்க, கடுமையா காக்காங்க.
இருக்கும். வந்து முடிப்பு இருக்காங்க
7 நாளும் புதிய வந்துட்டு போய்கிட்டு தான் இருக்கான்.
இருக்கா காவல் ஒழுங்கா நடதான்
போயிட்டு யாருக்கும் தெரிய வேணாம்,
காவல அவங்க ஒழுங்கா மாத்தி மாத்தி முழிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஆமா, வாழை கொலை களை வெயில் தான் இருக்கு.
யாருக்கும் தெரியாது. ஆமா, வாழ
இவங்க சொல்ல ஒருத்தனுக்கு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க.
இருக்காங்க.
இவங்க இங்க பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதான். புதியவன் அங்க போறான்,
வரான் வரார்.
ஆமா, வரான் போறான்.
முத்தாச்சி கூட இருந்து பேசிக்கிட்டு இருந்துட்டு விடிய விடிய இருந்துட்டு கோழிப்பட அவன் இழுத்து புடிச்சிருக்கான் 4 பேரு.
ஆ
ஆமா, வீரான்
பெரிய வீரம் இல்லையா? கெட்டிக்காரன், எதுக்கு அஞ்சல,
ஆமாப்பா,
முடியாது.
என்ன நடந்தாலும் சரி
சரி,
நடக்கட்டும்.
அப்படின்னு சொல்லி முத்து புதியவனிக்க அவங்க கொண்டாந்து விட்டு பெரிய அருவா வெட்டுங்கப்பா அப்படின்னா அந்த வெட்டுக்காரன் பெரிய கெட்டிக்காரன்,
ஆமா, ரெண்டோ அருவா ஹேய் நடக்கட்டும்.
ஏ அப்பா,
கடிகாரன்
அவனுக்கு அதே சுவாலிதான்.
ஆ ஆள் ஓட்டுது சொல்லியா
அவன் வெட்டுறதுக்கு மட்டும்தான்.
ஆமா, குத்தம் எவன் செஞ்சானா அவனை கொண்டாந்து கை கட்டா கட்டி கொண்டு வந்து வெட்டி மணல்ல தாவிச்சிருந்தது.
வந்து
ராஜுவா இதுக்குன்னு யார் கல்யாணம் வச்சிருக்காங்க?
யோசிச்சிருந்தது.
ராசா புள்ள சொல்லியிருக்காரு.
ஆமா,
அவர் சொன்ன சொல்ல மாத்தவும் முடியாது,
முடியாது
முடியல,
யாரு வந்தாலும் மறிக்கவும் முடியாது.
முடியாது,
முடியாது.
தூக்கு தண்டக்காரனுக்கு கோட்டார் தூக்கு தண்டனா ஒன்னும் செய்ய முடியாது.
எதுவும் செய்ய முடியும்.
அப்பீல் பண்ணி பார்த்தாலும் பழையபடியும் தூக்குத்தான் வரும்.
வரும்.
ஆகையினால இவன் மணல் மேட்டுல விட்டு ஓங்கி அருவாளை கொண்டு வெட்டுவானா.
சரி, ரெண்டோ ரெண்டோ
வெட்டு அவன் கொதவிளையில் விழும்போது பூ மாலையா வந்து விழுது.
அப்படியா?
பூமால்
வெட்ட வெட்ட பூ மாலை வந்து
தேவாரே
முத்து புதியவன் கழுத்தில விழுந்துடுமா.
உம்மா.
மாலை வந்து விழுதர இவன் தலை துண்டா போக மாட்டேங்குது.
அப்படியா?
ஐயா
அதெல்லாம் அருந்து போக மாட்டுக்கு.
வெட்டினவன் அருவாளையும் தூர போட்டுட்டு வேத்து
போட்டுட்டு
விறுவிறுத்து மெய் மறந்து ஒடுங்கி
விறு விருத்து அஞ்சு ஒடுங்கி எல்லா பேரும் பயந்து சங்கிலியை விட்டுட்டு விலையை ஓடி போய் பறக்க பக்கற முழிக்கான்.
பயந்து முழிச்சான்
முழிக்கா.
அப்ப நான் முத்து புதியவன் கல கல கலன்னு சிரிச்சான்.
சிரிச்சான். ஏய்
ஏய், என்ன வெட்ட
ஏய்,
ஏ பைத்தியாரங்க,
உங்க யாராலும் முடியாது, தேவராலும் முடியாது, மும்மூர்த்திகளாலையும் முடியாதுப்பா.
யாரால முடியாது, முனிவரால முடியாது.
ஆமாப்பா
என்ன வெட்ட முடியாது, நான் சாவ மாட்டேன்.
ஆமா, முடியாது முடியாது. மாட்டேன், தெய்வமா இருப்பேன்.
டாட்டா
என்ன நீங்க வெட்டிட்டு போய் ராஜா பிள்ளைகிட்ட நல்லடத்து ஜாமீன் வாங்கணும்னா நீங்க என்ன செய்யணும் தெரியுமா?
ஆமா
என்ன செய்யணும்?
ஏன் உயரத்துக்கு என்ன போல ஒரு வெங்கல சிலை கொண்டு வந்து செய்து கொண்டு வந்து பார்த்து என் முன்னால நிறுத்துங்க, அதுக்கு பிற்பாடு என்ன
ஆமா, போல வந்து கொண்டு வந்து பார்த்து நிறுத்துங்க.
வெட்டுங்க.
நீங்க வெட்டுங்க அப்படின்னு முத்து புதியவன் சொன்ன போது
வெட்டுங்க.
ஆமா
ஆமோ,
இந்த காவலர்கள்ல
ஆமா,
ஆமையா,
2-3 பேர் அவன் பக்கம், நான் எங்கேயும் போக மாட்டேன்பா,
அங்கே நிக்கப்பா.
அங்கே நிக்கப்பா
நான் என்ன பயந்தான் உங்ககிட்ட எம்பிட்டு இருக்கேன்,
இருக்கா?
நான் இருக்கேன்.
நானா எம்பிட்டேன், உங்களால
இல்லப்பா,
முடியாது, பிடிக்க முடியாது, முடியாடா.
யோகம் முடிஞ்சாலும் என்ன பிடிக்க முடியாடா.
உங்க பொண்டாட்டிமா
உன் பொண்டாட்டிமார்கள் தாலி அருந்துருமே.
காப்பாத்த.
ஆமா, புள்ளியெல்லாம் தெருவில் நின்று பரதை நீதிக்கு தலைவணி இருக்க போனா எங்கேயும் போக மாட்டேன்.
சரி, போக மாட்டேன்.
பறந்து விழுந்து ஓடினாங்க.
சரி,
சீவலப்பேரில போய் வெங்கலத்தை உருக்கி சிலை செய்யும் அந்த விஸ்வகர்மாக்களை பார்த்து, ஐயா ஒரு வெங்கல சிலை எங்களுக்கு அவசரமா வேணுமே அப்படின்னாங்களாம்.
ஆமா, ஒரு செய்யும். ஆமோ ஐயா, வேணும். சரி,
உடனே அவங்க தட்டி கொட்டி உருக்கி, அது வார்ப்பு தானே, வெங்கல சிலை ஒன்று புதிய கட்டி மாவன் முத்தாச்சி அவன் உடலோடு தலையை வைத்து
ஒரு வார்த்தனை உண்டோ ஏ ஹோ வைதே
முத்தழக பார்த்தடு,
பார்த்தருவாள்
தலையோடு உடலை வைத்து புதியவன் தன்னழகை பார்த்தடுனா.
வைதோ பார்த்தருவாள்.
ஏ அழுது மவ புலம்புவாளா ஆயிழைய முத்தாட்சி தலையோடு தலை பொறித்தி தன்னழகை பார்த்தழு
பார்த்தழுதாள்
என் மன்னவரே மணவாளா மகுடமுடி ராசா
ராஜாவே
யாசவனா
நேசநாதா
என் அன்புள்ள என் கணம் நீங்க கருத்த குதிரை
என் கனவா குதிரை ஏறி
நீங்க கட்டழகன் வாரப்போ உங்களை சண்டாள காலன் வந்து என் சாமி கையெட்டி பிடித்தானா.
ஒரே வந்தே
ஆ சாமி வெள்ள குதிரேறி என்ன நீங்க பாப்பதற்கு நீங்க வீதி வெளி வாரபோ அந்த சண்டாள யமகால உங்களை விரட்டி பிடித்தானோ. சாமி வரப்போ தலவாணி என் சாமி என்று உங்களுக்கு வாமடையோ பஞ்சுமத்
என் துறையே பஞ்சு மெத்த
என் சாமி புல்லோ தலவாணி எனையாண்ட என் துறைய என் எஜமானே என் கண உங்களுக்கு புழுதி மண்ணோ பஞ்சுமத்த. என் சாமி புலோ தலவா உங்களுக்கு புழுதி.
வேண்டாம். சாமி குருணி மகிழம்பு எசமான எந்துரையா நீங்க கோட்டாத்து
அம்பூ எந்துரையே தாளம்பூ
நான் கரிமுடிவா சண்டாளி நல்ல கோதி முடிக்கு முன்ன உங்களுக்கு கொலகாரன் எங்கிருந்தா?
டாடி முடிக்கு முன்னே எங்கிருந்தா
எந்துரைய ராசா
அவே
எனையாண்ட மன்னவனே நீங்க பதக்கு மகிழும் சாமி பட்டணத்து
தளம்பூ தளம்பூ
நான் கரிமுடிவா சண்டா
தண்டாடி
நான் பார்த்து முடிக்கும் முன் உங்களுக்கு பககாரன் எங்கிருந்தான்?
முடிக்கு முன்னே இருந்த
என் சாமி நான் இருந்தா எழப்பு ஐயா என் கணவா மன்ன
ஐயோ என்றே
நான் இறந்துட்டா மோச்சம் உண்டு. நான் ஆறு நான் ஆறுவனோ என் சாமி எந்துரை இந்த கரிமுடிவா சண்டாளி
ஓ எந்துரையே அழியோ ஐயா
நான் ஆறு நான் ஆறுவன மன்னவரே மணவா உங்களோட அயர்ந்து நான் உறங்கணுமா? சாமி தென்னையில செவ்வதளி நம்ம தென்னையில செவ்வதளிங்க அது தேசத்தார் வச்சது. என் சீமாம் போன நாளையில் எனக்கு தென்னை நிழலும்
நிழலும் இல்ல
ஏ என் சாமி எந்துரை இந்த தேசத்துல ஆசை இல்ல.
எந்துரையே அது இல்ல
நம்ம வாசலில செவரளி வாசலில செவரளி ஏ எந்துரைய ராசா அது வையகத்தார் வச்ச என் சீமாம் போன நாளையில எனக்கு வாச நிழலும் என் சுவாமி வையகத்தில் ஆசை இல்ல.
நிழலும் இல்லை ஆசை இல்லை.
என் சாமி கொச்சி மலையாளம், எனக்கு கொச்சி மலையாளம்
மலையாளம்
எந்துரைய ராசாவே கொடி பூக்கும் குத்தா
என்று என்று குத்தாலும்
என் கொண்டவனோ இல்லாம
இல்லாமே
நான் மதிகட்ட சண்டாளி நான் கரிமுடிவா பாதவத்தி இப்ப நான் கொடி பூத்து என்ன பலம்.
சண்டாரி நாம
சாமி மல்லி மலையாளம் அவன் மல்லி பூக்கும் குட்டா என் மன்னவனோ இல்லாம
இல்லாமே
நான் சண்டாளி பாதவதி இப்ப மல்லி பூத்து என்ன பலம். உங்களை கண்ட அந்த நாளையில என் மன்னவா மனம் நாம சேர்ந்து கூடி வாழ்வோம் என்று நான் சிந்தையில கோட்டை கட்டி நான் வாழ்ந்துடுவோம் இன்னும் சொல்லி நான் மனசுக்குள்ள கோட்டை கட்டி சாமி வாழ்ந்துடுவோம். நான் மனக்கோட்டை கோட்டை கட்டி சாமி நெய்யூத்தி பாத்தி கட்டி நான் நெய்யூத்தி பாத்தி கட்டி என்னை ஆண்ட சீமானே நான் சண்டாள பாலவத்தி இப்ப நெல்லி மரம் தளைய வைத்த சாமி நெல்லி மரம் தளரலைய நாம ரெண்டு பேரும் ஒன்று கூடி சாமி நெடுநாளும் வாழலைய. ஐயோ பாலூத்தி பாத்தி கட்டி பாலூத்தி
பாத்திகட்டி பாத்திகட்டி
சாமி பாக்கு மரம் தளையவை
வைத்தே
இப்ப பாக்கு மரம் தளரலைய நாம ரெண்டு பேரும் ஒன்று கூடி என் துறைய பாதி நாள் வாழலைய.
கொடியே வாழலையே.
நான் உங்களை ஏ வானகமே வையகமே வளர்ந்து வரும் தாயும்
தாயகமே
ஏ காடை கது வாலியல என் கணவனுக்கு நேர்ந்ததொரு இந்த காரியத்தை சொல்லுங்கள.
வாலியே
அவளும் அடித்து அழுவாளா, அவன் அங்கமெல்லாம் துடித்தழு முகத்துல அடிப்பாளா. முத்தாச்சி முத்து மாலை அந்த விழ
அருந்து விழே
என் சுவாமி அழக படைத்த ஜீவன் உங்களுக்கு அழக படைத்த என் சுவாமி ஆயுள படை சாமி திறமைய படைத்தவன். ஏ எந்துரையே ராஜா சீர்க்க ஆயுள எழுதலையா.
ராசாவே
ஏ எந்துரைய ஏ என் ராஜாவே,
ராஜாவே அதிகாரி.
ராஜா.
உங்களோட நான் கூடி வாழ்ந்து நான் சிறப்புறுவேன் என்று கோட்டை கட்டின மனக்கோட்டை,
ஆமா ஆமா. ஓட்ட ஓட்ட
ஆமா அப்படி
என் மனக்கோட்டையெல்லாம் இழந்து போச்ச ராஜா.
ராஜா வந்துறியே
நீங்க இல்லாத உலகத்துல நான் இனி உயிர் வாழ முடியுமா என்று முத்தாட்சி நாக்க இழுக்கா.
முடியுமா? இருக்கலாமா? ஆமா, நான் இருந்தா இழப்போம்
இருக்கா செத்துருவேன்.
உங்களோடையே நான் செத்துருவேன், இருக்க மாட்டேன் என்று
ஆமா ஆமா
என்று.
இவரே முத்து புதியவன்
ஆமா.
ஆமா
வெங்கல செலப்புல தன் உயிரை பாய்ச்சி ஆகாய மார்க்கமா பறந்து போறாரு.
ஆமா ஆமையா
பாவனாசத்து மூலையை தேடி
ஆமா
ஆமா இருந்தோ
சீவில பெயில இருந்து பறந்து அது போகுதையா. வெங்கல சிலை அதுதான் கல்ல கல்ல கல்லவென்று அலறி கொண்டு போகுதையா. அப்படி சத்தம் கேட்கும்போது எல்லாரும் மேல பாப்பாங்க, சில பேர் கண்ணுக்கு தெரியாது.
ஆமா. தெரியாது.
அப்படி எங்க போச்சு தெரியுமா?
எங்கய்யா
தருவைக்கு போச்சு.
ஆமா.
தர்வை.
தருவ ஊர்ல சீவல மகாராஜாவுக்கு தருவ ஊர் ஆசாரிமார்கள் எல்லாம் கூடி பெருமாளுக்கு கோவில் கட்ட கல்வேலை நடக்கும் போது மத்தியான
ஆமோ ஆமையா ஆமையோ ஆமா மதியம் போல
மதிய உச்சி
வேளையில
ஆகாயத்துல பிளேன் போகும்போது பக்கத்துல போனா எப்படி இறையும், அது மாதிரி புதியவனுடைய வெங்கல சிலையானது
வரையும்
ஆமா
அலறிக்கிட்டு போகுது.
போகுது.
அலறிக்கிட்டு கல்வேல பார்த்துக்கிட்டு இருந்த
ஆ
ஆமா ஆமோ
ஆசாரிமார்கள் கண்டு மனம் பதறுவாரா.
பதருவாரா
அவங்க பதறுவானா எல்லோரும் கருத்தழிந்து புலம்புவார்.
வாரா வளருவாரா?
அப்பா திடுக்கிட்டு
மெய் மறந்து
திடீரென்று
சோர்வடைந்து
வா உளறி
கை பதறியா பதறி மனம் பதறி அங்கமெல்லாம் பதறி.
வா உளறி மனம் பதறி புலம்பிக்கிட்டு ஓடுதாங்க. சீவல மகாராஜாட்ட போய் நடந்த விஜயத்தை சொல்லுகின்றான்.
ஆமா
அந்த அன்னைக்கு காய்ச்ச குளிர்ல படுத்துட்டான்.
படுத்துறாங்களா?
அவங்க குறி பார்த்தான், இது முத்து புதியவன் என்று அறிந்தார்கள்.
ஆமோ
அவனுக்கு அங்க அந்த சீவல மகாராஜா பீடம் போட்டு ஆசாரிமார்களை ஒன்னாக வைத்து வணங்க திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான்.
ஆமையா போட்டோ வைத்தோ. ஆமா ஆமா வச்சு வணங்க.
இங்க முத்தாச்சியோ இவன் உடல்ல விழுந்து நாக்க புடுங்கி நல்லுயிரை மாய்த்து அவன் மேல விழுந்து அவளும் செத்து போனான்.
அவோ விழுந்து ஆயிட்டோ விழுந்து அவன் உடங்கட்ட வாங்கிட்டாங்க.
உடனே இவங்க என்ன பண்ணாங்க,
என்ன?
இவ சாவக்கூடிய தருவாயில முத்து புதியவன் வாய்வு வேகமாக வந்து முத்தாச்சியை தன்னோடு தன்னா ஐக்கியப்படுத்திக் கொண்டு பழையபடியும் தருவூருக்கு போயிட்டான்.
ஆமா ஆமையா வந்து அப்படியா?
இவன் ரெண்டு பேருக்கும் செதை அடிக்கி தீய வச்சு எரிச்சு அங்கத்தை அள்ளி ஆத்துல விட்டுட்டு அவங்க போயிட்டாங்க.
ஆமோ வச்சு கரைச்சிட்டு போயிட்டாங்க.
ராஜா பிள்ளை சொன்னார், தொலைஞ்சாளா என்ன கேவலப்படுத்தாம போய் உள்ள போச்சா அப்படின்னு நினைச்சு அவங்களும் துக்க சாகரத்தோட இருக்க இவ அவரோட அவரா ஐக்கியமாயிட்டா.
போச்சா? ஆமையா சரி. ஆமா
அப்படியே அந்த தருவ ஊர்ல சீவல மகாராஜாவுடைய தலைமையில் முத்து புதியவன் என்று பீடத்தை போட்டு அவருக்கு அங்க பொங்கி பொறிச்சு வச்சு தீபதூபம் கொளுத்தி நாளாங்கானே நாளையில ஐயா நல்ல வெள்ளி
ஆமோ ஆமா போட்டோ வச்சு நாளையில கிழமையில
ஏ சாம நடு
சாமம் போலே ஏ வேளையில
சதிசாம மண்ணை குழைச்சு பீடம் வச்சு
அவிடாச்சு
அதுல முத்து புதியவன் என்று பேர்நாமத்தை எழுதி மாமணக்க பூமணக்க மஞ்சனை தான் மணக்க பூவோட புஷ்பத்தோட பொங்கி பொறிச்சு வச்சு முத்து புதியவன ஆசாரிமார்களும் சீவல மகாராஜாவும் வணங்கி வழிபட்டார்கள்.
எழுதி கால் விளக்க ஐதோ. ஆமா அவையா
அன்று முதல் முத்து புதியவன் தருவை ஊரிலே பெருமாள் கோயில் பக்கத்துல நிலையம் கொடுத்து ரொம்ப சிறப்பாக அந்த கிராம மக்களை எல்லாம் வருவார்களையும் போவார்களையும் காத்து அட்டஞ்சுழிக்காம அயல் காத்து வீசாம காவம் பறக்காம.
உருளை ஆமா நிலையம் கொடுத்தோ. ஆமா விஷாமல்.